Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, கருங்காலி சில பேர் போட்டுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்க, அது எப்படி போட்டுக்கலாமா, அது எனக்கு செட் ஆகுமா? சில பேருக்கு செட் ஆகும்னு சொல்கிறாங்க, சில பேருக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. ஜாதகப்படி இது வந்து செவ்வாயின் ஆட்சி கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க, நான் எப்படிங்க போட்டுக்கிறது அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று ஒன்று கேள்வியெல்லாம் சொல்கிறாங்க. பட் கருங்காலிங்கிறது வந்து ஒரு மரம். அந்த மரத்தில் இருக்க அந்த காலத்துல எல்லாம் நம்ம வீட்டில எல்லாம் வந்து உலக்க வச்சுருப்பாங்க, எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது கருங்காலியில் ஆனதாக தான் இருக்கும். அப்போது அந்த கருங்காலி அப்படின்னாலே அதில் உக்ர தெய்வம் போனால் கூட அதை வந்து காம் பண்ணிடுமா அந்த உக்ர தெய்வத்தை கூட. அதனால தான் வீட்டில் வைக்கும்போது கருங்காலி மரத்தினால் செய்த உக்ர தெய்வத்தை வீட்டில் வச்சுருப்பாங்க. இல்லை அந்த தடியில் சில டைமில் தடியில் வந்து வைரவர், கருப்பு இந்த மாதிரிலாம் இறக்கி வச்சுருப்பாங்க. அது எல்லாமே வந்து கருங்காலியில் வச்சுருக்கிறது. ஸோ கருங்காலி எல்லாருமே அணிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை அணிந்து கொண்டு நீங்கள் தப்புகள் செய்தால்தான் தப்பு இல்லை. இப்போ எதுக்கு அணியிறீங்களோ, இப்போது உங்களால் ஒரு ஃபேமிலி கெடுது அப்படின்னா அப்போ உங்கள் ஃபேமிலியும் கெடும் தானே. ஸோ அதை அணிந்து கொண்டவர்கள் மிச்சவங்க அழியணும்னு நினைக்கக்கூடாது, மிச்சவங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது அப்படின்னா தான் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகுமே தவிர பெருசாக ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. நானுமே பயன்படுத்தியிருக்கேன், நான் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன், சேஃப் தான். சப்போஸ் அந்த கருங்காலி போட்டுட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளை பாதுகாக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதனால போட்டு போங்க, அதுக்கு திருஷ்டி தோஷம்லாம் கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் கருங்காலி போட்டுக்கிட்டு நான்வெஜ் சாப்பிட்லாமான்னா சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்படிகம் தான் நம்ம ரொம்ப பவித்திரமாக வச்சுருக்கணும். இது ஓகே தான், என்னை பொறுத்த அளவுக்கு இது ஓகே தான். அதனால நீங்கள் இது போட்டு இந்த கருங்காலி வந்து எல்லாரும் அணிந்து கொள்ளலாம். இதுக்கு வந்து வயசு அப்படிலாம் எதுவும் கிடையாது. அன்லெஸ் உங்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது அப்படின்னா மட்டும் இதை வந்து யாராவது குரு கிட்ட கேட்டு வாங்கி போட்டுக்கலாம். அப்போ நீங்கள் இந்த மாலையை எங்கேயாவது வாங்குனீங்கன்னா ஒன்று உங்களுக்கு ஏதாவது குரு தெரிஞ்சதுன்னா அவர் கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச ப்ராக்டிஷனர்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அது அவங்க கிட்ட எனர்ஜைஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படியே இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்தால் அந்த சாமியார் பூசாரி கிட்ட சொல்லி, இல்லை அந்த ஐயர்கிட்ட சொல்லி சுவாமி திருப்பாதங்களில் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். சுவாமி கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே தண்ணி தெளிச்சுட்டு கொடுங்க. ஆனால் உள்ளே போகிறது இல்லையா கர்ப்ப கிரகத்தில் அது. ஸோ இதை போட்டுக்கலாம். அப்படி போட்டுக்கிட்டு நீங்கள் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இரவில் இதை கழட்டிட்டு படுத்துக்கோங்க. காலையில் காலம்பரை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு திரும்ப இதை போட்டுக்கலாம். அதனால ஒன்றும் தப்பில்லை. சப்போஸ் நீங்கள் இரவில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இதை மஞ்சள் தண்ணியில் ஒரு 10 நிமிஷம், பாலில் ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு பன்னீரில் ஒரு ஒரு முக்கு முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெகுலர் வாஷ் பண்ணி திரும்ப போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் எந்த பெரிய தோஷமும் வராது. ஸோ கருங்காலி மாலை அணிந்து கொள்ளலாம், நல்ல பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். நீங்கள் ஜபம் பண்ணுறவராக இருந்தாங்க அப்படின்னா இதையே 108 இருந்தால் 108 இதுலேயே நம்ம உருட்டிக்கலாம். உருட்டும் போது நல்ல மகாலட்சுமி உருட்டுறீங்க, இல்லை நல்ல பாசிட்டிவ் கடவுளை உருட்டுறீங்கன்னா உள்பக்கமாக உருட்டுங்க. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது உக்ர தெய்வத்தை உருட்டணும்னா உங்களுக்கு பிடிச்ச வெளி பக்கமும் உருட்டுங்க, அது உங்கள் இஷ்டம்தான். பட் நான் யூஸ்வலாக உள்பக்கமாக உருட்டுவேன், நீங்களும் அப்படி உருட்டிக்கலாம். ஸோ எல்லாருமே போட்டுக்கலாம். போட்டுக்க வேண்டிய ஒரு மாலை தான், பாதுகாப்பாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளும் போட்டு அனுப்பலாம். என் குழந்தைங்களுக்கு நான் போட்டு அனுப்புகிறேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் போட்டு அனுப்புகிறேன். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் கரெக்டாக இருந்தால் ஒழிய அதை போட்டுக்கோங்க. இல்லை நான் மிச்சம் உங்கள் குடும்பத்தை கெடுப்பேன், மிச்சம் உங்கள் வாழ்க்கையை கெடுப்பேன்னா தயவு செஞ்சு இதுலேருந்து கொஞ்சம் தூரமாக இருந்துருங்க. அது மட்டும்தான் பிரச்சனை. பட் எல்லாருமே போட்டுக்கக்கூடியது தான் கருங்காலி.